கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே பெண் தொழிலாளிகள் தங்கியிருக்கும் தனியார் தொழிற்சாலை விடுதி குளியல் அறையில் ரகசிய கேமரா வைத்த வடமாநில பெண் தொழிலாளி கைதாகிய நிலையில் வீடியோ பகிரப்பட்ட ஆண் நண்பரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். நீலுகுமாரி குப்தாவின் ஆண் நண்பரை டெல்லியில் வைத்து கைது செய்த தனிப்படை போலீசார் ஓசூர் அழைத்து வருகின்றனர். டாடா தொழிற்சாலையில் மகளிர் தங்கும் விடுதியில் ரகசிய கேமரா வைக்கப்பட்ட விவகாரத்தில் கேமராவை பொருத்திய ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த நீலுகுமாரி குப்தா என்ற பெண் தொழிலாளியை உத்தனப்பள்ளி போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் உடந்தையாக இருந்தது அவரது ஆண் நண்பர் ரவி பிரதாப் சிங் என்பது தெரியவந்தது. அவர் வட மாநிலத்திற்கு தப்பிச் சென்ற நிலையில் தனிப்படை போலீசார் அவரை பிடிக்க விமானம் மூலம் பீகார் விரைந்தனர். அதனைத் தொடர்ந்து ஜார்க்கண்ட், ராஞ்சி போன்ற பகுதிகளுக்கு சென்ற தனிப்படை போலீசார் தற்போது ரவி பிரதாப் சிங்கை டெல்லியில் மடக்கி பிடித்தனர். அவரிடம் நடத்தப்படும் விசாரணைக்கு பிறகு பல உண்மைகள் வெளிவரும் என தெரிகிறது. இந்நிலையில் பத்து பேர் கொண்ட டெல்லி டிடெக்டிவ் டீம் இன்று இரண்டாவது நாளாக விடுதியில் சோதனையில் ஈடுபட்டுள்ளது. நேற்று பெண் தொழிலாளர்கள் தொழிற்சாலை பணிகளுக்கு செல்லாமல் விடுதியில் போராட்டம் செய்து வந்த நிலையில் இன்று எழுபத்தைந்து சதவீத ஊழியர்கள் பணிக்கு சென்றுள்ளனர்.